சொன்னாங்களே. இப்போ வந்து நம்ம வாழைக்காய் பஜ்ஜி புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசியில் வந்து பஜ்ஜி போட போகிறாங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஓரளவுக்கு வந்து ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. முக்கால் உலக்கு கடலை மாவு, அப்புறம் வே மிளகாய் பஜ்ஜிக்கு ஆனியனு வாழைக்காய் வச்சுருக்கேங்க. போட்டு அரைக்கிறதுக்கு வந்து மிளகா, பெருங்காயம், உப்பு, ஒரு கால் கால் ஸ்பூன் கம்மியாக சோடா உப்புங்க. இப்போ நான் மிளகா வெங்க தே வெங்க இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இப்படி நைஸாக நல்லா நெகு நெகு நெகுன்னு நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ நல்லா நைஸ் நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கணுங்க. பாருங்கப்பா, எண்ணெய் காஞ்சிடுச்சு. அது எண்ணெய் டேஸ்ட் பண்ணுறது பாருங்கள், போட்டோன்னே அப்படியே உப்பிட்டு வந்துச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி எல்லாத்தையும் போட்டுருங்க. பாருங்கள், வாழைக்காய் பஜ்ஜிக்கு நல்லா இப்படி போட்டு நல்லா இப்படி இப்படி பண்ணிவிட்டு அப்புறம் போடணுங்க. நல்லா உப்பி வருதுங்களா? அதே போல் பாருங்க, மிளகாய் பஜ்ஜி, குண்டு மிளகா இருக்குதுங்களா, அதை எடுத்தேங்க. இப்போ வந்து வெங்காய பஜ்ஜிங்க. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போடணுங்க. நான் கொஞ்சம் தடுமாறுதுனாக்கா நான் க ஒரு கையில் வந்து ஃபோன் வச்சுக்கிட்டு ஒரு கையில் பண்ணுறதுனால கொஞ்சம் தடுமாறுதுங்க, மற்றபடிக்கு ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள், பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வாழைக்காய் பஜ்ஜிங்க, மிளகாய் பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி. நல்லா பாருங்கள், இப்படி மொ பாருங்கள், மொறு மொறுன்னு சத்தம் கேட்குதுங்களா? இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் புழுங்கல் அரிசி வந்து ஊற வச்சு, இட்லி அரிசி, புழுங்கல் இட்லி அரிசி ஊற வச்சு ஆட்டி செஞ்சு பாருங்கள். நன்றிங்க. இங்கே பாருங்கள், இப்போ எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா பூ ஓட்டை ஓட்டையாக போட்டு நல்ல இதாக இருக்குதுங்களா? இது மிளகா பஜ்ஜிங்க. இந்தா ஆனியன் பஜ்ஜி பாருங்கள், வாழைக்காய் பஜ்ஜிங்க. எப்படி எப்படி நல்ல ப்ளஃபியாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், எப்படி ஒரு இதை எடுத்து சாப்பிட்டு பார்க்குற காமிக்கிறேன். சத்தம் கேட்குதா? நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்களா? அந்த மாதிரி வருங்க. Thanks, நன்றிங்க.